நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
வணக்கம் தமிழா. இன்னைக்கு நம்ம அரசியல் விமர்சன நிகழ்ச்சியில ஒரு முக்கியமான டாபிக்கை பத்தி பேச போறோம். சின்ன மாங்காவுக்கும் பெரிய மாங்காவுக்கும் சண்டை. இதுங்க ரெண்டும் சண்டை போட்டதுல கொட்டை பிதுங்கிடுத்து மாங்கொட்டைய சொன்னேன். நீங்க வேற தப்பா எடுத்துக்க போறீங்க. பாண்டிச்சேரியில ஒரு பொதுக்குழு ஒன்று நடத்தினாங்க. அந்த பொதுக்குழுல திரு அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் ஒரு கருத்து மோதல். கருத்து மோதல் மட்டும் இல்லை, இது பெரிய குடும்ப மோதலா மாறி பயங்கரமான ஒரு பிரச்சனை. அதாவது அங்க பரசுராமனுடைய பிள்ளை முகுந்தனும் இருக்காரு. யாருன்னு கேட்டால் இவர் ராமதாஸ் ஐயாவுடைய பெண்ணுடைய பிள்ளை. இவருக்கு வந்து அன்புமணி அவர்களுக்கு உதவியாளராக இருக்க சொல்லி கட்சி அறிவிக்குது. அதை வந்து அன்புமணி அவர்கள் ஏத்துக்க மாட்டேங்கிறாரு. கட்சிக்கு வந்து 4 மாசம் கூட ஆகல, அது அவருக்கு பதவி கொடுக்க வேண்டிய என்ன அவசியம் இருக்குன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு மைக்கை தூக்கி ஐயா முகத்துல அடிக்கிறதுக்கு பதிலாக கீழே போட்டுட்டாரு. அந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை பாண்டிச்சேரியில நடந்துச்சு. இது பாண்டிச்சேரியில நடந்துச்சுன்னா தமிழ்நாடு ஃபுல்லா நேத்தி வரைக்கும் ஒருத்தர் ஒரு சாட்டையால் அடிச்சுக்கிட்டு இந்தியா ஃபுல்லா ட்ரெண்டிங்கா இருந்தாரு. அதுதான் இந்த வருஷத்தோட ஹைலைட்டுன்னு பார்த்தா இன்னைக்கு அதுக்குள்ள எதெல்லாம் நடக்கக்கூடாதோ பாட்டாளி மக்கள் கட்சியில அதெல்லாம் இன்னைக்கு அழகா நடந்துருச்சு. இந்த கரடியே காரி துப்பின கதை தெரியுமா? அந்த மாதிரி வன்னிய மக்களே காரி துப்பி இவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு தொருத்தாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. வன்னிய மக்களும் இவர்கள் இரண்டு பேரும் நம்மளை ஏமாத்துறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு கடந்த 10 வருட காலமாக இவர்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி தொருத்தினாலும் இவங்க அடங்க மாட்டேங்கிறாங்க. ஒரு காலத்துல ராமதாஸ் ஐயா அவர்கள் சொன்னார், எங்க வீட்டிலிருந்து யாராவது பதவிக்கு வந்தாலோ எங்க குடும்பத்திலிருந்து யாராவது உயர் பதவிகள்ல இருந்தாலோ இந்த அரசியல் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இதுல என்ன நடு தெருவுல நிக்க வச்சு சாட்டையால அடிக்கணும்னு சொன்னார். உண்மையாவே அந்த சாட்டை எங்க இருக்குன்னு கொடுங்க, அவரை உண்மையாலுமே அடி அடின்னு அடிக்கணும். எந்த அளவுக்கு வன்னிய மக்களை ஏமாத்தணுமோ அந்த அளவுக்கு ஏமாத்தி அந்த மக்களை கெடுத்து குட்டி சவுறாக்கினது இந்த குடும்பம் தான், ராமதாஸ் அவர்கள் குடும்பம் தான். தைலாபுரம் தோட்டத்துல நடந்தது தான் எல்லாமே. ஆனா இன்னைக்கு அன்புமணி அவர்கள் நடந்துக்கிற விதம் 100% சரி. உண்மையாவே 100%. இது ஒரு மாசம் 2 மாசம் இல்ல, மேக்சிமம் ஒரு வருஷ காலமாவே இந்த பயங்கரமான சண்டை உட்கட்சி பூசல் நடந்துட்டு தான் இருக்கு. இது என்னைக்கடா வெளியே வரும்னு பார்த்தா இத்தனை பப்ளிக் முன்னால இங்க சில பேர் வந்து எழுதிட்டு இருக்காங்க இது குடும்ப சண்டை முடிஞ்சிரும்னு. இது குடும்ப சண்டையா இருந்தா வீட்டு உள்ள நடந்திருந்தா இது குடும்ப சண்டையா ஏத்திருந்துக்கலாம். ஆனா இது பொதுக்குழு நடக்கிற இடத்துல இத்தனை பேருக்கு முன்னால இத்தனை மீடியா இருக்குன்னு தெரிஞ்சு அன்புமணி அவர்களும் சின்ன பிள்ளை கிடையாது, ராமதாஸ் அவர்களும் சின்ன பிள்ளை கிடையாது. இந்த அளவுக்கு ஓப்பனா சண்டை போட வேண்டிய காரணம் பதவி ஆசை, வன்னிய மக்களை காப்பாற்றணும், அந்த மக்களை இடஒதுக்கீடு வாங்கி அந்த மக்களை முன்னேற்றணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தன்னுடைய குடும்பத்துக்கான பதவி ஆசை, தான் குடும்பத்தில் இருக்கவங்க பதவி பணம் இதெல்லாம் இது பண்ணி பெரிய ஆள் ஆகணும். ஏற்கனவே 750 கோடி பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. சில பேர் வேற காரி துப்புறாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் பெட்டி பிரிக்கிறதுல தான் அடுத்தது அதிமுக கிட்ட வாங்கலாமா திமுக கிட்ட பெட்டி வாங்கலாமான்ற இந்த பிரச்சனையில தான் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டதா வேற சொல்றாங்க. இதுல வேற இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி, இவங்க மட்டும் அசிங்கப்படுத்தினா பரவாயில்ல, ஒட்டுமொத்த வன்னிய மக்களும் எங்களுடைய சொத்து தான் சொல்லி அசிங்கப்படுத்திக்கிறாங்க. ஆனா ஒருபோதும் வன்னிய மக்கள் இவர்களை ஏற்றுக்கொண்டது கிடையாது. கடந்த 10 வருட காலமாக அனைவருக்கும் தெரிந்து விட்டது இங்க என்ன நடக்குது. திரு ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் நம்மளை ஏமாத்துறாங்கன்னு தெத்த தெளிவா வன்னிய மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் இவங்க ரெண்டு பேருமே ஒதுக்கிட்டாங்க. சாதிய பேரை சொல்லி மதத்தின் பேரை சொல்லி அந்த மக்களை அடி முட்டாளாக்கி இந்த ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதுக்காக, இந்த ஒரு குடும்பம் பதவியும் பணத்தையும் சம்பாதிப்பதற்காக தமிழ்நாட்டின் பெரிய சமூகம், பெரிய மக்கள் தொகை கொண்ட இந்த சமூகத்தை இடஒதுக்கீடு என்ற பேர்ல சாதியின் பெயரால இந்த மக்களை ஏமாத்தி இன்னும் பல வருட காலமாக நாடக காதல் நாடக காதல்னு சொல்லி இந்த மக்களை இன்னும் நம்ம குடும்பத்தை ஏமாத்துறான், அது பண்றான் இது பண்றான்னு சொல்லி இந்த வன்னிய மக்களை ஏமாத்தி அதில் சம்பாரிச்சு இன்னும் அந்த ஒரு குடும்பம் இவரால் நடுத்தெருவில் வந்துச்சு. காடு வெட்டி குரு அவருடைய குடும்பம் நடு தெருவில் வந்ததுக்கு காரணமே இந்த ராமதாஸ் அவர்கள் குடும்பம் தான். இந்த ஒரு குடும்பம் சந்தோஷமா இருப்பதற்காக ஒட்டுமொத்த வன்னிய மக்களையும் அதிமுகவிடமும் திமுகவிடமும் அடகு வைத்தது இவங்க ரெண்டு பேர் தான். ஒரு வார்த்தை சொன்னார், அதிமுகவோடும் திமுகவோடும் நான் கூட்டணி வைத்தால் தாயுடன் உடலுறவு வைப்பதற்கு சமம் என்று சொல்லிவிட்டு அந்த கட்சியிடமே போய் பேரம் பேசினவர் தான் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும். இன்னைக்கு ஓப்பனா மேடையில் இது பண்ணிட்டார். இது தனியாக கட்சி ஆரம்பிப்பதற்கான 100% கூறுகள் இருக்குது. அன்புமணி அவர்கள் ஆரம்பிப்பார். அவர் தான் சொல்றாரு, பனையூர்ல எனக்கு தனியாக ஆபீஸே ஓபன் பண்ணிட்டேன், தனியாக ஆபீஸ் ஓபன் பண்ணிட்டு என்னை பார்க்கணுமா, நேரா நீங்க பனையூர் வந்து பாருங்கன்னு ஃபோன் நம்பர் கொடுக்குறாரு. ஃபோன் நம்பர் கொடுக்குறாருன்னா பாத்துங்க அவருக்கு அந்த கட்சியில எவ்வளோ ஒரு இது பதவி ஆசை இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, அப்பா சொல்றத வழி புழியுன்னு சொல்லிட்டு நினைச்சாரா? இல்லையே. சரி, அப்பா என்ன சொன்னா நம்ம ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு அவர் நினைச்சாரா? இல்லையே. பதவி ஆசை. கொஞ்ச நாளைக்கு முன்னால CN Ramamurthy அவர்கள் வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர் வந்து கத்திட்டு கிடந்தாரு. அவர் சொல்றதெல்லாம் ஏதோ பொய், இவர் கட்சிக்கு ஆசைப்பட்டு பதவிக்கு ஆசைப்பட்டு கத்துறாரோன்னு சத்தியமா நாளா நினைச்சேன். இப்ப 2 நாளைக்கு முன்னால கூட சொல்லிட்டு இருந்தாரு CN Ramamurthy அவர்கள், இவங்க வந்து சும்மா ஆக்ஷன் பண்ணிட்டு கையில அந்த டேட்டோ அடிச்சுக்கிட்டு வன்னிய மக்களை ஏமாத்திக்கிட்டு இப்படி பண்றதுக்காக தான் இதெல்லாம் நடக்குதுன்னு. ஆனா இப்பதான் தெரியுது உண்மையாலுமே இவங்க எல்லாம் மருமகளுக்கு எம்பி சீட்டு கொடுத்தாரு, மகனுக்கு எம்பி சீட்டு, இப்ப பொண்ணுடைய பையனுக்கு பேரனுக்கு பதவி ஆசை. இந்த ஒரு குடும்பம் பாருங்களேன், இந்த ஒரு குடும்பம் வாழ்வதற்காக வன்னிய மக்களை இடஒதுக்கீடு என்ற பேர்ல ஏமாத்தி கொஞ்ச நாளைக்கு முன்னால வன்னியர் அறக்கட்டளைன்னு ஒண்ணு இருந்து, அதுல 300 கோடி ரூபாய் சொத்து இருந்து. அந்த வன்னியர் அறக்கட்டளை இன்று, ராமதாஸ் அறக்கட்டளையாக மாற்றிவிட்டது. இதுவே குரு அவர்கள் இருக்கும் பொழுது அது வன்னியர் சங்க அந்த இதிலிருந்து அத்தனை பேருமே வன்னியர் சங்கத்தை சார்ந்த அத்தனை பேருடைய உழைப்பும் அதற்கு 21 குடும்பங்களை அடமானம் வைத்து அந்த 21 உயிர்கள் போய் இன்னைக்கு உங்க குடும்பம் நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம 1.5 கோடி, 1.5 கோடிக்கு மேல இருக்கும் தமிழ்நாட்டுல 2 கோடி பேராவது இருப்பாங்க வன்னிய மக்கள். அந்த மக்களை ஏமாத்தி இன்னைக்கு அரசியல் பிழைப்பு நடத்தி நீங்க அப்பனும் புள்ளியை அடிச்சுக்கிறதுக்கு அந்த மக்களுடைய மரியாதையை நீங்க அதிமுகவிடமும் திமுகவிடமும் வச்சு அவமானப்படுத்துறீங்க. இப்ப இதுக்கு மேல எந்த சாதி பிரச்சனையை தூண்டலாம், எந்த குடிசையை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டுக்கிறீங்களா? இதுக்கு மேல உங்களுடைய சாதி அரசியல் எப்படி நாடக காதல்னு சொல்றது, அவனை வெட்டு குடிசையை கொடுத்து, இதுக்கு மேல உங்க பேச்சை கேட்டு ஒரு வன்னியர் கூட வரமாட்டாங்க உங்க கூட. நீங்களே வேணுமா சுத்திக்கலாம், ஆனா ஒரு வன்னியன் கூட வந்து உங்களை மதிக்க மாட்டான். அந்த அளவுக்கு வன்னிய மக்களுக்கு நீங்க துரோகம் பண்ணிருக்கீங்க. இடஒதுக்கீடு என்ற பேர்ல உன் குடும்பத்துல இருக்க எல்லாம் படிச்சுட்டு பெரிய பெரிய ஆளாகணும், மற்றவெல்லாம் இங்க அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு நீ அவனை அடி இவனை அடின்னு சொல்லிட்டு அடிதடி வேலை பார்த்துட்டு இருந்தீங்க. கேவலமா இல்ல? உங்களுக்கு பதவி ஆசையும் பண ஆசையும் நீங்க சம்பாதிக்கிறதுக்காக ஒரு இனத்தையே படிக்காம விடாம நம்மளாம் ரொம்ப பெரிய பலசாலி, நம்மளை இது பண்ண யார் இருக்கா, இந்த பக்கம் நம்ம சத்திரியர்கள், நம்ம சத்திரியர்கள் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு சத்திரியர்கள் எதுக்கு பதவிக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இந்த மாதிரி அடிச்சுக்கணும் அப்பனும் புள்ளியும் எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க அவங்க முன்னால் அடிச்சுக்கிறேன்னு அசிங்கமா இல்லை உங்களுக்குலாம்? இதுல வேற நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர். உண்மையிலே 10 வருஷத்துக்கு முன்ன பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கொள்கையோடு அந்த மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு, இந்த 10 வருஷத்துக்கு அப்புறம் அதிமுக, திமுக, பாஜக இவங்க கூடலாம் கூட்டணி வச்சு எங்க பொட்டி தருவாங்க, எங்க பணம் அதிகமா தருவாங்க, எந்த பணத்தை பங்கு பிரிக்கிறதுல சண்டை, தைலாபுரத்துல எங்க போய் அடிக்க வைக்கலாம் காசு, இந்த எண்ணத்தோடு நீங்க இருந்தால்தான் இந்த அளவுக்கு நீங்கள் வீழ்ச்சி கண்டது. உண்மையாலுமே இந்த அளவுக்கு நீங்க விழுந்ததற்கு காரணமே பதவி ஆசை, பண ஆசை. அந்த வன்னிய மக்களை ஏமாத்தி பிழைப்பு நடத்தி அதுல வந்த காசுல நீங்க பிழைப்பு நடத்தணும் பாத்தீங்களா? அதனாலதான் இன்னைக்கு நடு ரோட்ல நீங்க வேணா பாருங்க, இன்னும் இந்த கட்சி அழிய போறதுக்கு காரணமே அன்புமணி அவர்களும் திரு ராமதாஸ் அவர்களும் அந்த கட்சியின் மீது எத்தனையோ கோடிக்கணக்கான இளைஞர்கள் இந்த கட்சியை நம்பி இருக்காங்க. இவங்க சொல்றதே வேத வாக்கா எடுத்துட்டு இருக்காங்க. இந்த கட்சியிலே உண்மையான தொண்டர்கள் இருக்காங்க. அவங்களுடைய மனதை எல்லாம் புண்படுத்துற அளவுக்கு பல பேர் பாஜகவோட போய் கூட்டணி வைக்காதீங்கன்னு சொன்னாங்க. ஆனா வச்சு இன்னைக்கு இந்த அளவுக்கு பிரச்சனை. உங்க கட்சியை உடைச்சி அதில் பாஜக உள்ள புகுந்து இன்னும் என்னென்னலாம் பண்ண போது நீங்க பாருங்க. இந்த கட்சி ஒண்ணு இருக்கிறதே தெரியாத அளவுக்கு பாஜக கொண்டு வரும். எப்படி அதிமுக உள்ள பாஜக போய் அன்னைக்கு இன்னைக்கு ரெண்டு டீமா இருக்கும், அதே பாஜக எந்த கட்சியெல்லாம் போகுது. மகாராஷ்டிரால சிவசேனாக்குள்ள போயிட்டு ஏக்நாத் ஷிண்டே, உத்தவ் தாக்கரே பிரிச்சுட்டாங்களா? தமிழ்நாட்டுல அதிமுக உள்ள போயிட்டு பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி பிரிஞ்சிச்சா? இன்னைக்கு பாமகக்குள்ள போயிட்டு பாமகவுக்கும் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டையை மூட்டி விட்டுட்டு நான் காசு தரேன் அது தரேன்னு சொல்லிட்டு ஏத்தி விட்டுட்டு இன்னைக்கு இதையும் பிரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி பாஜக பேச்சை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களெல்லாம் அடித்து கொண்டு பிரித்து கொண்டு நடு தெருவில் தான் நிற்பார்கள் என்பதற்கு இதுதான் உதாரணம். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. நன்றி.